சர்ச்சைக்குரிய தையிட்டி விகாரை பௌத்த சாசன அமைச்சு வெளியிட்ட அறிவிப்பு. பகிரங்க மன்னிப்பு கோரிய archuna MP. மஹிந்தவின் விஜயராம இல்லத்திற்கு நீர் விநியோகம் துண்டிப்பு. அர்ச்சுனா எம்பிக்கு எதிராக பாயப்போகும் சட்டம். உச்சக்கட்ட அழுத்தம், இலங்கையிலிருந்து வெளியேறும் அதானி குழுமம். சிக்குவாரா நாமல், இறுதிக்கட்டத்தை நெருங்கும் வழக்கு. லசந்த படுகொலை வழக்கில் திருப்பம், நீதிமன்றம் பிறப்பித்த அதிரடி உத்தரவு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ் தையிட்டியில் தனியார் காணியொன்றில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட விகாரை தொடர்பில் பௌத்த சாசன அமைச்சு அறிவிப்பொன்றை விடுத்துள்ளது. இதன்படி குறித்த விகாரை தொடர்பில் இராணுவத்தினருடனும் சம்பந்தப்பட்ட அமைச்சுக்களுடனும் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தேசிய ஐக்கியம் தொடர்பில் உணர்வு பூர்வமானதாக காணப்படுவதை கருத்தில் கொண்டு இது தொடர்பில் காணப்படும் குழப்பங்களுக்கு தீர்வை காண்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளதாக பௌத்த சாசன அமைச்சின் செயலாளர் AMP MP Athapaththu குறிப்பிட்டுள்ளார். ராணுவம் தற்போது அந்த விகாரையை நிர்வகித்து வந்தாலும் அரசாங்கம் பௌத்த விவகாரங்களுக்கான ஆணையாளர் அலுவலகத்தின் கீழ் இந்த விகாரையை பதிவு செய்யவுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ராணுவம் தற்போது விகாரையை நிர்வகிப்பதுடன் தற்போது அங்கு கட்டுமான பணிகள் இடம்பெறுகின்றன. அதில் பௌத்த மதகுரு ஒருவர் தங்கியுள்ளார். பாதுகாப்பு அமைச்சு தன்னால் அதனை தொடர்ந்து நிர்வகிக்க முடியாது. பௌத்த விவகாரங்களுக்கான ஆணையாளர் அலுவலகத்தின் கீழ் இந்த விகாரையை பதிவு செய்ய வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளது. அத்துடன் இந்த பெயரில் விகாரை ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் அங்கு நிலம் மட்டுமே உள்ளது. மேலும் இராணுவத்தினரும் கடற்படையினரும் 2 பௌத்த விகாரைகளை நிர்வகிக்கின்றனர். இது குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. இராணுவத்தினால் அதனை நிர்வகிக்க முடியாவிட்டால் அதற்கு தீர்வை காண்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பௌத்த சாசன அமைச்சின் செயலாளர் அத்தபத்து மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை தனியார் காணியில் அமைக்கப்பட்ட குறித்த விகாரையை அகற்றக் கோரி கடந்த 2 நாட்களாக மக்கள், அரசியல் கட்சி உறுப்பினர்கள் என பலரும் போராட்டத்தில் ஈடுபட்டமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவால் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் சம்பவம் குறித்து அவர் பகிரங்கமாக மன்னிப்பு கோரியுள்ளார். தனது உத்தியோகபூர்வ முகப்புத்தகத்தில் பதிவொன்றையிட்டு ராமநாதன் அர்ஜுனா பகிரங்கமாக மன்னிப்பு கோரியுள்ளார். குறித்த பதிவில், என் வாழ்க்கையில் யாருடனும் வம்பு சண்டைக்கு போனதில்லை, துஷ்டனை கண்டால் தூர விலகு என்று என் தந்தை தெளிவாக சொல்லி தந்திருக்கிறார். கடந்த சம்பவம் ஒரு துன்பியல் சம்பவம். ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்பதை விட ஒரு வைத்தியராக மனதுக்குள் ஒரு ஆழமான கவலையை உண்டாக்கியிருக்கிறது. காயங்களுக்கு மருந்திடும் கைகளால் காயத்தினை ஏற்படுத்தி இருக்கின்றேன். ஒரு பெண்ணை இழிவுபடுத்தி காவாலித்தனம் செய்யும் போது பொறுமையும் ஒரு தடவை செத்து போய்விடுகிறது. ஆழமான வலிகளுடன் மன்னிப்பு கேட்டுக் கொள்கின்றேன் என குறிப்பிடப்பட்டுள்ளது. யாழிலுள்ள பிரபல தனியார் உணவகம் ஒன்றில் உணவருந்த சென்ற வேளை அங்கு உணவருந்திக் கொண்டிருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தன்னுடன் வாக்குவாதப்பட்டு தன்னை பீங்கானால் தாக்கியதாக தாக்குதலுக்கு இலக்கான நிலையில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் நபர் காவல்துறை விசாரணையில் தெரிவித்துள்ளார். இதேவேளை குறித்த நபரே தன் மீது தாக்குதல் மேற்கொண்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தெரிவித்திருந்த பின்னணியில் தற்போது தனது முகநூல் பக்கத்தில் இவ்வாறு பதிவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் விஜயராம உத்தியோகபூர்வ இல்லத்தில் நீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது பாதுகாப்பு படையினர் தங்க வைக்கப்பட்டுள்ள ஒரு பகுதிக்கான நீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு 30 லட்சம் ரூபாய் நிலுவைத் தொகை செலுத்தப்படாததால் நீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. எனினும் மஹிந்த ராஜபக்ஷ தங்கியுள்ள பகுதிக்கான நீர் விநியோகம் துண்டிக்கப்படவில்லை என்றே தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் நீர் விநியோகம் தொடர்பான கட்டணங்கள் ஜனாதிபதி செயலகத்தினால் செலுத்தப்படுவதாக அவரது ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் நபரொருவரை தாக்கிய சம்பவம் தொடர்பில் ராமநாதன் அர்ஜுனாவிற்கு எதிராக சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என காவல்துறை ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் கேட்கப்பட்ட கேள்வியொன்றுக்கு பதில் அளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா கைது செய்யப்பட மாட்டாரா அல்லது காவல்துறை அதற்கு அஞ்சுகிறதா என கேட்கப்பட்ட கேள்விக்கு காவல்துறை அத்தியட்சகர் புத்திக மனதுங்க இவ்வாறு பதிலளித்தார். நாடாளுமன்ற உறுப்பினராக இருப்பதால் அவருக்கு எந்த சிறப்பு சலுகைகளையோ அல்லது சட்டத்திலிருந்து விலக்குகளையோ வழங்கப்படாது. அவர் மிக உயர்ந்த நிறுவனத்தின் உறுப்பினர் ஒருவர். அவரது நடத்தைகள் மிகவும் மரியாதைக்குரியதாக இருக்க வேண்டும். அதைத்தான் பொதுமக்களும் எதிர்பார்க்கிறார்கள். எனவே அவர் அவ்வாறு செயற்பட வேண்டும் என்பதை அவர் தீர்மானிக்க வேண்டும். எனினும் அவர் சட்டத்திற்கு எதிராக செயற்பட்டால் நாங்கள் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம். குறித்த சம்பவம் தொடர்பில் எதிர்வரும் காலத்தில் காவல்துறை சட்ட நடவடிக்கை எடுக்கும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கையில் திட்டமிடப்பட்ட $1 பில்லியன் காற்றாலை மின் திட்டத்திலிருந்து அதானி கிரீன் எனர்ஜி விலக முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விடயம் குறித்து அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனத்தின் தற்போது இலங்கை முதலீட்டு சபைக்கு அறிவித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த திட்டத்தை தொடங்குவதற்கு தேவையான பெரும்பாலான அனுமதிகளை பெற்ற போதிலும் தீர்க்கப்படாத சுற்றுச்சூழல் அனுமதிகள் மற்றும் உயர்நீதிமன்றத்தில் நடந்து வரும் வழக்குகள் உள்ளிட்ட பல்வேறு தாமதங்களை காரணம் காட்டி இன்று வரை இந்த திட்டத்தை செயற்படுத்த முடியவில்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் இது ஒரு மரியாதைக்குரிய விலகல் என்றும் இலங்கையில் எதிர்கால திட்டங்களுக்கு தாங்கள் நிறுவனம் திறந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு புதிய குழு நிபந்தனைகளை மறுபரிசீலனை செய்ய உள்ளதாகவும் அதானி குழுமம் மற்றும் இலங்கை அதிகாரிகளின் அதிகாரப்பூர்வ அறிக்கைகள் இன்னும் நிலுவையில் உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் கொலை வழக்கில் திடீர் திருப்பம் ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதன்படி 3 சந்தேக நபர்களை விடுதலை செய்யுமாறு குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு 2025 ஜனவரி 27ஆம் தேதி சட்டமா அதிபரால் பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக சட்டமா அதிபர் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் குறித்து சட்டமா அதிபர் இன்று கல்கிசை நீதவான் நீதிமன்றத்திற்கு எழுத்து மூலம் தெரியப்படுத்தியுள்ளார். அத்துடன் லசந்த விக்ரமதுங்கவின் வழக்குடன் தொடர்புடைய 3 பேரின் விடுதலை கடிதம் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் அது நாளை கல்கிசை நீதவான் நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் தொடர்புடைய வழக்கில் 3 பேரை விடுவித்து சமீபத்தில் அனுப்பப்பட்ட கடிதம் திரும்பப் பெறப்பட்டதாக வெளியான செய்திகள் தவறானவை என்று சட்டமா அதிபர் திணைக்களம் இன்று காலை அறிவித்திருந்தது. இதேவேளை லசந்த கொலை வழக்கில் சந்தேக நபர்களாக பெயரிடப்பட்ட ராணுவ புலனாய்வு அதிகாரி உட்பட 3 நபர்களை விடுவிப்பது குறித்த சட்டமா அதிபரின் பரிந்துரை சமூகத்தில் பல்வேறு சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வழக்கு ஒன்றுக்காக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ உள்ளிட்ட சந்தேக நபர்கள் குழு தொடர்பாக எடுக்க வேண்டிய நடவடிக்கை குறித்து சட்டமா அதிபரின் ஆலோசனையை பெற நடவடிக்கை எடுத்துள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த விடயம் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்திற்கு இன்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றிய போது சட்டவிரோதமாக சம்பாதித்த ரூபா 15 மில்லியனை NR consultancy என்ற நிறுவனத்தில் முதலீடு செய்ததன் மூலம் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச பண மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் குற்றம் செய்ததாக கூறி நிறுவனத்தின் இயக்குநர்களாக பணியாற்றிய நித்ய சேனானி சமரநாயக்க, சுஜானி போகல்லாகம மற்றும் சுதர்சன கணேகுட ஆகியோருக்கு எதிராக முந்தைய நல்லாட்சி அரசாங்கத்தின் போது நீதிமன்றத்தில் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அது தொடர்பான வழக்கு விசாரணை இன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் அளிக்கப்பட்ட போது சந்தேக நபரான நாமல் மற்றும் பலர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியுள்ளனர். அதன்போது முறைப்பாடு தொடர்பான விசாரணைகள் முடிந்துவிட்டதாகவும் சட்டமா அதிபர் திணைக்களத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் குற்ற புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் நீதிமன்றக்கு அறிவித்துள்ளனர். இதன்படி வழக்கை ஆகஸ்ட் 7ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உத்தரவிட்ட நீதவான் அன்றைய தினம் சட்டமா அதிபரின் அறிவுறுத்தல்கள் குறித்து நீதிமன்றத்திற்கு அறிவிக்கப்பட வேண்டும் என்றும் உத்தரவிட்டுள்ளார்.